Doctor Shanmugam, Villupuram. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதலில், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இது உங்களுக்கு நல்ல நாளாதும் திருக்குறளிலிருந்து மருந்து என்ற அதிகாரத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட செய்திகளை சொல்கிறேன். முதல்ல, மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம முதல்ல சாப்பிட்ட உணவு முழுமையாக ஜீரணம் ஆகிடுதான்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வேளை உணவை சாப்பிட்டாலே கண்டிப்பாக கூடுமான வரைக்கும் நோய்கள் வராது. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அடுத்தது, அற்றால் அளவறிந்து உண்க. அப்படின்னா என்னன்னா, உங்கள் வயிற்றுல அரை பங்கு உணவு, கால் பங்கு தண்ணீர், கால் பங்கு இடைவெளி. அந்த அளவு என்பது அவங்கவுங்க வயிற்றினுடைய அளவை பொறுத்தது. அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றார் நெடுந்துய்க்குமாறு. அளவோடு சாப்பிட்டா நீண்ட ஆயுள் வாழலாம் என்பது. அப்புறம் அற்றது அறிந்து கடைபிடித்து அப்படின்னா என்னென்னா, நமக்கு என்னென்ன ஒத்துக்கலை அப்படின்ற உணவை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்தாலே இந்த நோய்கள் வராது, நீண்ட ஆயுள் கிடைக்கும். நல்ல நாளாதும் இந்த திருக்குறளை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா உலக பொதுமறை இல்லையா, இது அனைவரும் எல்லா நாடுகளுக்கும் பொருத்தமானது. நோயற்ற வாழ்வு தான் இந்த ஆண்டு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்தது, மாறுபாடு இல்லாத உணவு மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. மாறுபாடு இல்லாத உணவு, அலர்ஜி ஃபுட். அவங்கவுங்க சிலருக்கு நோய் நிலைகள் வயதை பொறுத்து சில உணவுகள் ஒத்துக்கொள்ளாது. அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம ஒத்துக்காத உணவை தவிர்த்தாலே நீண்ட ஆயுள் வாழலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் தீய அளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோய் அளவின்றி படும். இதுவும் அதே தான். நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு, ஒரு பழமொழி சொல்கிறாங்க என்னென்னா, சாப்பிடாம இறந்தவங்களை விட சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டு உடல் கூறுக்கு தகுந்த மாதிரி அதை கூடுதலாக சாப்பிட்டு அதனால் கொலஸ்ட்ரால் சுகர்னு வந்து தான் இறந்தவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்படின்னா என்னென்னா, நம்ம வசதியெல்லாம் உணவில் காட்டக்கூடாது. உணவு என்பது ஒரு அத்தியாவசியம். நம்ம என்ன சொல்கிறோம், ஓடுற வண்டிக்கு பெட்ரோல் போடணும், ஓடாத வண்டிக்கு பெட்ரோலை போட்டு நிற்க வைக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி, நாடுகளுக்கு தகுந்த மாதிரி, சீதோஷ்ண நிலைக்கு தகுந்த மாதிரி திருக்குறளில் இருக்கிற இந்த மருந்து என்ற அதிகாரத்தில் இருக்கிற பத்து திருக்குறளை படித்து அதை பொருந்து கொண்டு வாழ்ந்தாலே நீண்ட ஆயுள் பெறலாம். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய ஆண்டு எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க இறைவனை பிரார்த்தி.